கர்த்தருடைய நாமத்தை துதித்து தம்புரினாலும் கின்னரத்தினாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுவோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவனை உம்முடைய சீஷர்களிடத்தில் கொண்டுவந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமல் போயிற்று என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு விசுவாசம் மலைகளை தகர்த்து போடும் என்பதே. ஆண்டவர் இயேசு தனித்திருந்து ஜெபிக்கும்படியாக மலையில் இருந்தபோது மோசேயும் எலியாவும் அங்கே இயேசுவுடனே காணப்பட்டார்கள். இயேசு மறுரூபமானார். இதை கண்ட சீஷர்கள் பயந்து போனார்கள். இயேசு மலையில் இருந்து இறங்கினதும் அநேக வியாதியஸ்தர்கள் குணமாக்கும்படிக்கு இயேசுவினிடத்தில் வந்தார்கள். அப்போது ஒரு மனுஷன் இயேசுவினிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். அவனை உம்முடைய சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமல் போயிற்று என்றான். இயேசு பிசாசை அதட்டினார். உடனே அது அந்த வாலிபனிடத்திலிருந்து புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். அப்பொழுது சீஷர்கள் இயேசுவினிடத்தில் தனித்து வந்து, அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, உங்களிடத்தில் கடுகு விதையளவு விசுவாசம் இருந்திருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறம் போ என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும். பிரியமானவர்களே, சீஷர்கள் இயேசுவுடன் தான் கூடவே இருந்தார்கள். வல்லமையையும் அதிகாரத்தையும் இயேசுவின் இடத்திலிருந்து பெற்றுக் கொண்டார்கள். ஆனாலும் அவர்களால் வியாதியை குணப்படுத்த முடியாமல் போனது. ஏனென்றால் சீஷர்களிடத்தில் விசுவாசமில்லை. அதனால்தான் இயேசு கடுகு விதையளவு விசுவாசமானது இருக்க வேண்டும் என்கிறார். இயேசுவை பின்பற்றுகிறவர்களான நாம் விசுவாசம் உள்ளவர்களாக தேவையில் உள்ளவர்களுக்காக ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நம் மூலமாக கிரியை செய்வார், அற்புதங்களை நடப்பிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மிடத்தில் எங்களை பரிபூரணமாக ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று எங்கள் மூலமாக நீர் கிரியை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.